Welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் இன்றைக்கி என்ன நாள்னா கிருஷ்ண ஜெயந்தி நாள். ஸோ இன்றைக்கி ரெண்டு பையனுங்களுக்குமே கௌஷிக்கும் ஹேமந்துக்கும் நான் கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும், அதாவது உங்களுக்கு எல்லாத்துக்கும் காட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன், பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் பையனுக்கு ஃபஸ்ட்டு தம்பிக்கு, அதாவது கௌஷிக் குட்டிக்குன்னு பண்ண முடியல. ஏன்னா அவர் தூங்கிட்டு இருந்தார், சீரியஸாக தூங்கிட்டு இருந்தாரா, எழுப்பக்கூடாதுல்ல தூங்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு சரி தூங்கட்டும், முழிச்சதை சாயந்தரம் அவருக்கு எடுத்த இதுனா இது போட்டுடலாம், கிருஷ்ணர் கிருஷ்ணர் இது போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விட்டுட்டேன். ஆனால் அது உங்களுக்கு காட்ட முடியலன்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு, அவர் தூங்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் தான் குட்டி பையனுக்கு குளிக்க வச்சு எல்லாம் புறப்பட புறப்பட வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். பண்ணிகிட்டு இருக்கும்போது பொட்டு வைக்கும்போது பைப்பில் விடவே இல்லை குட்டி பையன். குட்டி பையனுக்கு பொட்டு வைக்கிறதுக்குள்ளார எல்லாம் புறப்பட வைக்கிறதுக்குள்ளார போதும் போதும்னு ஆயிருச்சு, என்னால் முடியல. அப்புறம் பொட்டு வைக்கிறதுக்குள்ளார குதி குதின்னு கையை கையை வச்சு தட்டி தட்டி விட்டுதுங்கப்பா. கையை வச்சு தட்டி விட்டுக்கிட்டே இருந்ததா எப்படியோன்னு பேச்சு காட்டிக்கிட்டே அப்படியே போட்டு விட்டுட்டேன். அப்புறம் என்னோடய ஷால் இருந்தது. ஸோ ஷாலை வச்சு சரி இது சாஃப்டாக இருக்குல்ல அப்படின்ட்டு, அது சாஃப்டாக நைஸாக இருந்தது என்னோடய ஷால்வு. ஸோ சரி இது கட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கு, வெயிலுக்கு நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு தம்பிக்கு குட்டி தம்பிக்கு அதிலேயே நான் குட் கட்டி விட்டுட்டேன். என்னோடய ஷால்லையே வேட்டி மாரி கட்டி விட்டு எப்படியோன்னு எனக்கு தெரிஞ்ச மாரி சுற்றிட்ருக்கேன். அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் அதெல்லாம் கட்டி முடித்தோடனே அதுக்கப்புறம் என்னோடய ஜுவல்லரிஸ் செயின், அப்புறம் நெக்லஸ்ஸு, இந்தமாரி. அப்புறம் ஒரு சாமி டாலர் போட்ட மாரி ஒரு செயின் இருந்தது. அதில் ஏதோ சம்திங் சரஸ்வதி ஏதோ ஒரு சாமி இருந்தது என்னோடய டாலரில், செ செயின் டாலரில் அந்த மாதிரி சரஸ்வதியும் லக்ஷ்மியும் ஏதோ சம்திங் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் அந்த செயின் இருந்ததா, அப்புறம் அதுவும் போட்டு விட்டுட்டேனா. போட்டு விட்டுட்டு பார்த்தா குட்டி பையனுக்கு சூப்பராக இருந்தது. ஐயோ ஆமாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க, ஒரு பழமொழி இருக்குது, தாய் கண்ணு பிள்ளை மேலே படக்கூடாது, அப்படி பட்டால் கண் திருஷ்டி அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. அது ஏதோ சம்திங் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் இது மறக்காமல் நான் சுற்றி போட்டுடணும் தம்பிக்கு, ஏன்னா என் கண்ணே பொல்லாத கண்ணு அப்படின்னு பெரியவங்களாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நைட்டு படுக்கிறதுக்குலாம் ரெண்டு பேர்த்துக்குமே சுற்றி போட்டுறணும். அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பின்னாடி ஃபோட்டோ போட்டிருக்கேன், வீடியோக்கு பின்னாடி ஃபோட்டோ போட்டிருக்கேன். அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அழகி பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? அப்புறம் கௌஷிக்கு தான் நான் போடுறேன், வீடியோ போடுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கௌஷிக் குட்டியோட தான் நான் போடுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் வந்து ஆமாம், மறந்துடாத எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.